திருக்கடையூர் அணில் வாழும்
திருக்கடையூரில் வாழும்
திருவாழ்வரையோ திருத்தவர் வருகின்றேனே.
திருவாபரணம் பூண்டி
மிருகநாயர் ஞான சௌந்தரி என்ற பாலே
மிருகண்டையர் ஞான சௌந்தரி இட்டபாடு.
மிருதுவாய் சபதாண்டி மிருதுவாய் வருகின்றேனே.
அதாவது எப்படி என்றால் இந்த பிரகாரமாக மிருகண்டையர் ஞான சௌந்தரி அம்மையார் என்ற புதலனாக விளக்கூடிய மார்க்கண்டையர் இன்றைய தினத்திலே பதினாறு வயதிலே கல்விச்சாலை சென்று வருகின்றேன்.
என் போல் பணி
ராஜா திராஜே ராஜுடண்டு ராஜவாகிய
மாதவா, சபையில் வந்தால் யானை விளக்கம் தெரிகிறதா?
சாமி நமஸ்காரங்க. விளக்கமா சொன்னா சபையோருக்கு தெரியும் ஐயா, சபையோருக்கு தெரியும்.
விளக்கமாக சொன்னால் சொல்கின்றேன்.
சொல்லுங்கள்.
பிராமணர் கூலத்தே வந்த மிருகண்டேயர் இன்ற செல்வர். பிராமணர் கூலத்தே வந்த மிருகண்டேயர் இன்ற செல்வர். மிருகண்டேயர் இன்ற செல்வர். மார்கண்டேயர் கொள்வதாகினேன் பொய்யாதமாக. மார்கண்டேயர் கொள்வதாகினேன் பொய்யாதமாக. மார்கண்டேயர் மார்கண்டேயர் கொள்வதாகினேன் பொய்யாதமாக.
மார்கண்டேயன் மார்கண்டேயன் அவர் கொள்வதாகினேன் பொய்யாரமாக மார்கண்டேயன் கொள்வதாகினேன் பொய்யாரமாக மார்கண்டேயன் மார்கண்டேயன் அவர் மாதவ நற்பெரும் சபையிலே வந்தவர் இன்னார் இனியார் என்ற விளக்கம் உனக்கு புரிகிறதா?
ஐயா, சபையிலே வந்தவர் என்ற சொன்னா தெரியுங்க ஐயா,
விளக்கமாக சொன்னால் விளக்கமாக சொல்கிறேன்.
விவரமாக புரியும். ஆகட்டும், உண்மை கேட்கிறேன் ஐயா.
இது செவிவளத்தை கேட்க வேண்டும். கேட்கின்றாயா?
ஆமாம், சொல்லுங்கள்
நான் சொல்கின்றேன். பிராமணர் கூலத்தே வந்த மிருகண்டையர் என்ற செல்வர் மிருகண்டையர் என்ற செல்வர் மிருகண்டையர் என்ற செல்வர் மார்கண்டேயன் கொள்வதாகினேன் பொய்யாரமாக. மார்கண்டேயன் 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 சபா மாதவா, என் நாடு தெரியுமோ?
ஐயா. சொன்னா தெரியும்.
எங்களுடைய நாடு தமிழ்நாடு.
நாடு தமிழ்நாடு, தமிழ்நாட்டிலே திருக்கடையூர் தன்னில்வாயோ உங்கள் தந்தையார் மிருகண்டையர், குலமோ பரிவான பிராமண குலம்.
தமிழ்நாட்டிலே திருக்கடையூர் தமிழ் வாழ்வோம். என்னுடைய தந்தை மிருகண்டாயர். குலமோ பரிவான பிராமணர் குலம். அப்படி பிராமணர் குலத்திலே அவதாரம் செய்தவர் எனது தந்தை மிருகண்ட ஐயர்.
பிராமண குலத்திலே அவதரித்தவர் தந்தை மிருகண்ட ஐயர்.
ஞான சௌந்தரி எனது தாயாகும்.
ஞான சௌந்தரி அம்மையார் தாய்.
இருவர் சுகபாவத்திலேயே பிறந்தவர் அரிய நாமதேயம் மார்கண்ட ஐயர்.
சுபபோகத்திலே பிறந்தவர் நாமதேயம். வாழ்க வாழ்க வாழ்கவே. ஆகட்டும் ஐயா, தெரிந்து கொண்டேன்.
மார்கண்ட ஐயர் என்று தெரிவிப்பார்கள்.
ஆகட்டும்.
என் எப்படி பிறந்தேனா, என் தாய்க்கும் என் தந்தைக்கும் நீண்ட நாள் புத்திரபாகியமே இல்லையா?
எப்படி பிறந்தீர்? ஆ, தந்தையாருக்கும் புத்திர பாக்கியம் இல்லை.
அப்படி புத்திரபாகியம் இல்லாத பொழுது என் தந்தையும் என் தாயும் போன நேரத்தில் அழுது கொண்டிருந்தார்களாம்.
இல்லாத காரணத்தால் தந்தையார் தாயாரோ ஆ
அப்படி அழும் சமயத்திலே நாரதர் வைத்தார்.
நேரத்திலே நாரதர் சொன்னம் கேட்டு
அவர் வார்த்தையை கேட்டு காசி மாநதிக்கு சென்றார்கள்.
காசி மாநகரம் சென்று வாழக்கூடிய ஈசனை பணிந்து ஈசனரால்
காசி மாநதியில் வாழக்கூடிய ஈசனை பணிந்து அந்த ஈசன் அருளால் யான் ஜனனமானவன் புவியில் ஆமாம், ஜனனமாகி நான் பிறந்து வளர்ந்து வருகின்ற சமயத்திலே எப்படியெல்லாம் வருகின்றேன்
நீங்கள் ஜனனமானீர். ஆகட்டும். ஆ பிறந்த நேரம் ஆ சமயத்திலே எப்படி வரீங்க?
நன்றாக பார்த்தீங்களா?
சொன்னா தெரியுங்க, இன்னும் தெளிவுரை எடுத்து உரைக்க வேண்டும்.
எப்படி வருகின்றேன்?
எப்படி வரீங்க?
பட்டு ஆடையவோ நமர் குலத்தே இது பட்டு அடைவோடத்தே சமணர் குலத்தே அது நட்டவை கொள்வதாகினேன் மார்க்கண்டேபாலே நட்டவை கொள்வதாகினேன் மார்க்கண்டேபாலே சபை.
ஐயா,
யான் பிறந்த தருவாயிலே என் தந்தையும் தாயும்
நீங்கள் பிறந்த நேரத்தில் தந்தையும் தாயும்
ஆண் பிள்ளையாக பிறந்தார்கள் என்று வெண்பட்டு ஆடைகளை உடுத்தி இத்தமிழனையே கொள்வதாகி வருகின்றேன்.
ஆ உடுத்தி ஆகட்டும் சுவாமி.
அது மட்டுமா, என் தாயும் என் தந்தையும் என் திரேகம் முழுவதும் என்ன தருவாங்க தெரியுமா?
இருந்தாலும் ஆ தந்தையும் திரேகம் முழுவதும் என்னென்ன தடவினார்?
சந்தானோ பூலோக இது சபாது மட்டும் சந்தானோ பூலோக இது சபாது மட்டும் பூசே சிந்தையாக கொள்வதாகினேன் மார்கண்டே பாலன். சிந்தையாக கொள்வதாகினேன் மார்கண்டே பாலன். மாதவா, சந்தனம், உருகு, சபாத் மற்றும் கோங்கு என்று சொல்லும்படியான அனைத்து வாசனை திரவியங்களையும் என் மேலே எங்கும் பூசி
ஐயா, சந்தனம், புனுகு, ஜவ்வாது, போங்கு சொல்லும்படியான வாசனை திரவியங்களை உங்கள் உடம்பு, அதாவது மேனி பூசி பூசி பூணூல், ஆமாம், பூணூல் அணிந்து ஆகட்டும் சுவாமி.
மேலே பூசி பூணூல் என்று சொல்வார்களே, அந்த பூணூலை அணிந்து சபையில் வருகின்றேன். புரிகிறதா?
புரியுது ஐயா.
அப்படி சிறப்பாக பிறந்த எனக்கு எனது தந்தை அருமையாக கல்விகளை போதித்து வைத்தார்.
ஆ உண்மைதான். தந்தையார் கல்விகளை போதித்தார்.
பாடசாலைக்கு சென்றேன்.
சென்றீர்.
பாடசாலையிலே கல்விகளை கற்றேன்.
ஆ கல்விகளை கற்றீர்.
என்னென்ன கல்வி தெரியுமா?
என்னென்ன சொன்னா தெரியுங்க.
சொல்கின்றேன்.
ஆகட்டும்.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலை காண்போம். நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைக்காரியம் அனைத்தையும் கற்று வந்தேனே மார்கண்டே வாழே. அனைத்தையும் கற்று வந்தேனே மார்கண்டே வாழே. தத்தோம் தத்தோம் சாமி. மாதவா, கல்வியிலே இருக்கின்றது நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலைக்காரியம், தொண்ணூத்தாறு தத்துவங்கள், ஆகம வேத புராணங்கள் எல்லாம் நன்கு கற்றுணர்ந்து என் தந்தைக்கும் பெருமை சேர்த்தேன், என் தாய்க்கும் பெருமை சேர்த்தேன்.
ஐயா, நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலை இலக்கியானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள், புராணங்கள் கற்றுணர்ந்தீர். உங்கள் தந்தைக்கு பெருமை சேர்த்தீர், பெருமை சேர்த்தீர்.
யான் பிறந்த ஆதரவுகளை கொண்டு இன்ன வரையிலும் இன்னொரு புதல்வன் இவன் என்று நல்ல பெயரை எடுத்துக் கொடுத்திருக்கின்றேன்.
ஆ, இந்நாள் வரையிலும் ஆமாம், தந்தை போல் நல்ல பேர் எடுத்தீங்க.
ஆமாம், அப்படி என் கற்ற செல்வத்தால் ஒரு கேள்வி கேட்கின்றேன்.
ஆகட்டும் ஐயா. இருந்தாலும் செல்வத்தால் சொல்லுங்கள்.
கல்வி பெரியதா, ஞானம் பெரியதா?
ஆ, ஏங்க தெரியுது.
கல்வி பெரியது,
ஆமா, கல்வி இருந்தாதான் ஞானம் வரும்.
ஞானம் வரும்.
ஆமா.
நான் கேட்பது கல்வி பெரியதா, ஞானம் பெரியதா?
ஆ ஆ, கல்வி தாங்க எனக்கு தெரிஞ்சு பெரியது. நான் படிக்காதால் தான், ஆனா எனக்கு தெரிஞ்சு கல்வி தான் பெரியதுங்க.
கல்வி இருந்தால் சகல கல்விகளை கற்றுக்கொள்ளலாம்.
ஆ, ஆமாங்க.
ஆனால் ஞானம் இருந்தால் அந்த கல்வியும் சேர்த்து கற்றுக்கொள்ளலாம்.
ஆ, ஞானம் இருந்தால் ஆகட்டும் ஐயா.
ஞானம் இருந்தால் ஆமாம், நற்சமயத்தில் உதவுவது ஞானம்.
கல்வி சேர்த்து கட்டுறோம். ஆ, நற்சமைத்து உதவுவது ஞானம்.
ஆனால் கல்வி என்பது ஆபத்தில் உதவுமா?
ஆ, கல்வி என்பது ஆபத்தில் உதவ உதவாதுங்க.
உதவாது. கல்வி கடைசி வரையிலும் வரும்.
கல்வி ஆமாங்க.
ஆனால் ஞானம் என்பது நற்குணங்களை உண்டாக்கும்.
ஆ, ஞானம் என்பது நற்குணங்களை உண்டாக்கும்.
படித்தவனிடத்திலே பண்புகள் இருக்காது அதிகமாக.
ஆமாங்க. அதாங்க உங்களுக்கு எனக்கு வேறுபாடு. நீங்க படிச்சீங்க, நான் படிக்காதவங்க.
ஆம், படித்திருந்தாலும் ஞானம் என்பது தேவை.
ஆமா, தேவை ஞானத்தால்.
ஞானத்தாலே படிப்பை தன் வசப்படுத்தலாம்.
ஆகட்டும் சுவாமி.
சேரோடிடம் சேர்ந்து சேர்ந்தால் கல்விகள் தானாக வளரும்.
ஆமாங்க, தானாக வளரும்.
எனது தந்தை எப்பேற்பட்டவர், நல்ல நீதிகளை படித்தார்.
தந்தை எப்பேற்பட்டவங்க? நீதிகளை படித்துள்ளார்.
சிவ ஞானத்திலே அதிக அன்புடையவர்.
சிவஞானத்திலே அதிக அன்புடையவர்.
தந்தை எப்படியோ அவ்வழியே மகன்.
தந்தை எப்படியோ. ஆமாங்க, உண்மைதாங்க.
ஞானம் அனுதினம் செல்வேன், சிவாலயத்திலே சிவபூஜை செய்வேன், அதன் பிறகுதான் கல்வி சாலைக்கே செல்வேன்.
ஆமாங்க. ஆ, சிவாலயத்தில் சிவபூஜை செய்வீர். நல்லதுங்க.
அப்படி அனுதினம் கல்வி சாலைக்கு சென்று சென்று வருவேன்.
இருந்தாலும் ஆமா.
இன்றைய தினத்திலே பதினாறு வயது தொடங்கிவிட்டது.
ஆ, உங்களுக்கு இதோட பதினாறு தொடருதுங்க.
ஆம், இன்றைய தினத்திலே என் தந்தை ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
ஆ, இன்றைய தினத்தில் தந்தை யாரு காண வேண்டும். ஆகட்டும், ஆகட்டும், போகலாங்க.
போகலாமா? புறப்படி.
புறப்படலாம்.